அனைவருக்கும் வணக்கம். pv naturals Prashanth. என்னோட வீட்டு தோட்டத்தை தான் உங்களுக்கு வந்து சுற்றி காமிக்க போகிறேன். வீட்டு தோட்டம் இல்லைங்க, நான் உருவாக்கிட்டு இருக்க ஒரு குட்டி சொர்க்கங்க. என்னோட வீட்டு தோட்டத்தில் இப்போ என்னென்ன செடிகள்லாம் வச்சிருக்கேன், அதுக்கப்புறம் செடிகள் எப்படிலாம் அடுத்து நான் டெவலப் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து கிளியராக நான் வந்து வீடியோ பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட பிவி நேச்சுரல் ப்ராடக்ட்டாக நான் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹெர்பல் யூஸ் பண்ணி வித்தவுட் பாயில் ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா 200 ml வந்து 260 ருபீஸ்ங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுற எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வேப்ப மரத்தை சீப்பு நம்ம வந்து பண்ணுறாங்க. ஒரு சீப்பு வந்து 69 ரூபாய் தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து குளியல் பொடி பண்ணிட்டு இருக்கோங்க. நம்மளோட ப்ராடக்ட் பற்றியான டீட்டெயில்ஸ் என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிற பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, வாங்க நம்ம இன்றைக்கி நம்மளோட வீட்டு தோட்டத்தை ஃபுல்லாகவே சுற்றி பார்க்கலாம். என்னோட இந்த குட்டி சொர்க்கமான வீட்டு தோட்டத்தை இப்போ எப்படியெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே காமிக்கிறாங்க. நம்மளோட வீட்டு தோட்டம் வந்து இப்போ வந்து கொஞ்சம் குறுக்கிட்டேன். எதுக்காக அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சின்னது பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு வந்து என்னென்னலாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறேங்க. இதிலே வந்து அந்த லைனில் வந்து நான் சென்ட்டுமல்லி வந்து வச்சுருக்கேங்க. எதுக்காக இந்த சென்ட்டுமல்லி செடி வச்சுருக்கேன் அப்படின்னா பூச்சி தாக்கல் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான். மெயினாக நம்ம வந்து பூச்சி தாக்கல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சென்ட்டுமல்லி செடி, மக்காசோளம், தட்டைப்பயிறு, அதுக்கப்புறம் கொட்டமுத்து, இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து வச்சுட்டோம் அப்படின்னாலே வந்து ஒரு அளவுக்கு நம்மளால் வந்து பூச்சி தாக்கல் எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. இது வந்து இயற்கையாகவே பூச்சி தாக்கல் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களோட வீட்டு தோட்டத்தில் இந்த செடிகள் எல்லாமே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே நம்ம வந்து பப்பாளி செடி வச்சுருக்கோம். நம்மளோட வீட்டு தோட்டத்தில் நம்ம வந்து காய்கறிகள், கீரைகள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மூலிகை செடி தாண்டி ஃப்ரூட்ஸும் நம்ம வந்து நிறையா வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ வீட்டு தோட்டம்னா காய்கறி அதுக்கப்புறம் கீரைகளோட நிப்பாட்டாமல் நம்ம வந்து இந்த மாதிரி பழச்செடிகள் வைக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்குங்க. ஏன்னா எடுக்கிறப்ப நம்ம உணவு வந்து நம்ம எல்லாமே கலந்து சாப்பிட்றப்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாங்க. நம்ம புடலங்காய் வந்து அப்படியே கொடியை நம்ம இதில் ஏற்றி விட்ருக்கோம். நல்லாவே சூப்பராக வந்துட்டுருக்காங்க. அதில் வந்து ஒரு காய் வந்து நம்ம விதைக்காக வந்து முத்த விட்ருக்காங்க. நம்மளோட செடியிலேருந்தே நம்ம வந்து இது போல் விதையை வந்து தேர்வு செஞ்சு நல்லா காயாக பார்த்து நல்லா பூச்சி தாக்கல் இல்லாத செடியாக பார்த்து நம்ம வந்து இந்த மாதிரி விதையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம வந்து வரப்போ நம்மளோட கிளைமேட்டுக்கு வந்து நம்மளோட செடி எல்லாமே அடாப்ட் ஆயிடுவாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப ஈல்டு நல்லாவே வர ஆரம்பிச்சிருவாங்கங்க. இங்கே பொன்னாங்கண்ணி கீரைங்க. நேற்று தான் நம்ம வந்து வீட்டுக்கு அறுவடை பண்ணணுங்க சமையலுக்காக. பருப்பு குழம்புல வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆட் பண்ணி வந்து போட்டுட்டோம். இல்லை பொன்னாங்கண்ணி வந்து நீங்கள் தனியாகவும் பொரித்து சாப்பிட்லாங்க, அதாவது வணக்கி சாப்பிட்லாம். பொன்னாங்கண்ணி கீரையில் அவ்வளோ சத்துக்கள் வந்து இருக்குங்க. கீரையிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு பெஸ்ட்டான கீரை அப்படின்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரை அப்படின்னு சொல்லலாம். இந்த கீரையில் வந்து பெருசாக மெயின்டைன் பண்ணலாம் இல்லைங்க. சும்மா நீங்கள் வந்து தண்டாக எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அப்படியே வச்சு விட்டாலே போதுங்க. அப்படியே அவங்க வந்து அப்படியே படர ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வந்து கரெக்டாக ஒரு 2 வாரத்துக்கு ஒரு டைம்ங்கிறது கட் பண்ணி கட் பண்ணி தொடர்ச்சி நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு அது பக்கத்துலேயே நம்ம வந்து இதுக்குள்ளே நிறைய காய்கறிலாம் வச்சுருக்கோம். அதுக்குள்ளே வந்து ஊடு பயிராக வெங்காயம் எல்லாமே ஊனி விட்ருக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து பல பயிராக வந்து பண்ணுறப்பையும் பூச்சிகள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வேளையில் 2-3 அறுவடையும் நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இதுக்குள்ளேயே நான் வந்து வெண்டை செடி, அப்புறம் கொத்தவரங்காய் இந்த மாதிரி எல்லாமே வந்து ஊனி விட்ருக்கேன். அதுக்குள்ளேயே ஊடு பயிராக நம்ம வந்து வெங்காயம் ஊனி விட்ருக்கேங்க.
இந்த இடத்துல வந்து பொன்னாங்கண்ணி கீரையிலே வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணிங்க வந்து ஊனி விட்ருக்கேங்க. சிவப்பு பொன்னாங்கண்ணி வந்து க்ரோத் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட்டு நம்ம வந்து இது மாதிரி பல வகையான கீரைகள் எல்லாமே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தொடர்ச்சியாக நமக்கு வந்து கிடச்சிட்டே இருக்குங்க. நம்மளோட வெண்டை செடியும் வந்து ஓரளவுக்கு பூச்சி தாக்கெலாம் வந்தது. அதையும் தாண்டி வந்து ஓரளவுக்கு எல்லாமே செடி எல்லாமே நல்லா தலைய ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இவங்க வந்து நம்ம செடி அவரைக்காய் செடி. செடி அவரைக்காய் செடி பொறுத்தளவுக்கு இந்த செடி வச்சு ரொம்ப நாள் ஆகுதுங்க. நானும் பார்க்குறேன், பூ வச்சு காய் வச்சு தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி எல்லா காய்கறியும் வந்துட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பிரச்சனையே இல்லை. நல்லா ஜம்முன்னு ஒரு அறுவடை வந்து கிடச்சிட்டே இருப்பாங்க. இதுலேயும் வந்து நான் கொஞ்சம் காயெல்லாம் வந்து நல்லதாக பார்த்தெல்லாம் முத்தம் விட்ருக்கேன், விதைக்காக எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இதுக்குள்ளேயே வந்து அங்கங்கே சென்ட்டு மல்லி செடிங்க, அதுக்கப்புறம் பப்பாளி செடிங்க, இந்த மாதிரி எல்லாமே வந்து வச்சு விட்ருக்கேங்க. இந்த காய் வந்து விதைக்காக வந்து விட்டுருக்கேங்க. இதுலேருந்து நம்ம வந்து விதை எடுத்து அடுத்த டைம் நம்ம வந்து எடுத்துக்கலாம், நம்மளோட செடியிலேருந்து ஊனிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளேயே வந்து நம்ம கருந்துளசியும் வச்சு விட்ருக்கோம். அங்கங்கேயும் மூலிகையும் நம்ம வந்து வச்சு விட்ருக்கோங்க. மூலிகை செடி வைக்கிறதுனால வந்து தேனீக்கெல்லாம் நிறையா வருவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஏதாவது இப்போ உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த மூலிகை மூலியமாக நம்ம வந்து கஷாயம் வச்சு குடிக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதனால் பிளான் பண்ணியிருக்கேங்க. இந்த இடத்துல நம்ம மேட்டுப்பாத்தியில் வெங்காயம் ஊனி ரொம்ப நாள் ஆகுதுங்க. இந்த வெங்காயத்துக்குள்ளேயே வந்து நான் இப்போ இதெல்லாம் ஊனி விட்ருக்கேங்க. வெண்டை செடி எல்லாமே ஊனி விட்ருக்கேன். வெண்டைக்காயும் ரெகுலராக வர மாதிரி ஆல்ரெடி செடி இருக்குங்க. இந்த வெண்டை செடி அறுவடை ஆனதுக்கப்புறம் நான் மறுபடியும் வேறு ஒரு வெஜிடபிள் இந்த இடத்துல வச்சு விட்றலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த வெங்காயம் அறுவடை ஆனோன்னு திருப்பி வெங்காயம் இல்லைன்னா நம்ம வந்து பச்சை பயிர் அந்த மாதிரி வச்சு விட்றலான் இருக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பாலக்கீரை பொறுத்தளவுக்கு நல்லா சூப்பரான ஈல்டாக வந்துட்டுருக்காங்கங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பாலக்கீரைலாம் வச்சு விட்டீங்க அப்படின்னா வாரம் ஒரு டைம் வந்து அறுவடை பண்ணிகிட்டே இருக்கலாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டிலோட செல்ல பிராணிங்க வந்து இப்போ தான் வீட்டு தோட்டத்துலேருந்து விளாண்டுட்டு இருக்காரு. இப்போ தான் வந்து நம்ம அவுத்து விட்டுருந்தோம். ஸோ அதனால் அங்கங்கேயும் சுற்றி விளாண்டுட்டு இருக்காரு. இந்த மாதிரிலாம் அவங்க செல்ல பிராணிலாம் வச்சுருந்தாலும் அப்போக்கப்போ நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. பட் என்ன பண்ணுறது, கண்டுக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளேயே நம்ம வந்து அவரைக்காய் செடி, செடி அவரைக்காய் செடி வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் மணத்தக்காளி வச்சு விட்ருக்கோம். ஸோ இந்த பாத்தியில் ஃபுல்லாகவே லைனில் இந்த மாதிரி வச்சுருக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீரையில் வந்து சிவப்பு தண்டு கீரைங்க. இப்போ நான் வந்து கீரையில் இந்த மாதிரி கீரையில் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன்னா, இதில் வந்து அந்த இலையை மட்டும் அப்படியே வந்து பொறிச்சிட்டு அந்த இது தண்டை அப்படியே விட்டுறலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா மறுபடியும் அந்த தண்டுலேருந்து மறுபடியும் அந்த இலைகள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும், நமக்கு வந்து ரெகுலராக கிடைக்கும்ல. ஸோ அதுக்காக வந்து பிளான் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த பாத்துக்குள்ளேயே நான் வந்து பீன்ஸ் செடி வந்து ஒன்று விட்ருக்கேன். பட் இன்னும் முளைக்க ஆரம்பிக்கல, பார்க்கலாம் எப்படி வராங்க அப்படின்ட்டு. நம்மளோட புளிச்சக்கீரைங்க. புளிச்சக்கீரையை நம்ம வந்து இந்த செடியை வந்து பிடுங்காமல் அதில் இருக்கிற அந்த புளிச்ச தலையை மட்டும் நம்ம வந்து அப்போக்கப்போ பொறிச்சு குழம்பு வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் இந்த தண்டை விட்டுறோம். இந்த டைம் வந்து நிறையா பூலாம் வச்சு விதையெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. விதை வந்தால் முடிஞ்சால் நம்ம வந்து சேகரிக்கலாம், இல்லை கீழே விழுந்துருச்சுனாலும் அதை விட்டுட்டு அதை வந்து பிடுங்கிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இலையாக பிடுங்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பொறிச்சிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து வரப்போ நமக்கு வந்து தலைகளாக வரப்போ நமக்கு வந்து சீக்கிரமாக ஈல்டு எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு இதை ஒட்டியே நம்ம வந்து பீட்ரூட் வச்சுருக்கோம். இதுக்குள்ளே நிறைய இப்போ களை செடிகளாக இருக்குது, பாதியாக எடுத்திருக்கோம். இன்றைக்கி நாளைக்கு தான் மீதி களை செடிகள் எல்லாமே எடுக்கணும். பீட்ரூட்டும் நல்லா வந்து அருமையாக சூப்பராக வந்துட்டுருக்குங்க. ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு அறுவடை எடுத்துட்டோம். மறுபடியும் தொடர்ச்சியாக பீட்ரூட்டும் கிடைக்கணும் அப்படின்ட்டு இந்த இதில் ஃபுல்லாக நம்ம வந்து பீட்ரூட் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல நம்ம வந்து வெங்காயம் வச்சுருக்கோம். இதுக்குள்ளேயே வந்து நம்ம மிளகாய் செடி வச்சுருக்கோம். அந்த மிளகாய் செடி இன்னும் வளர ஆரம்பிக்கலை. நான் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து வந்துருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேங்க.
நம்ம தக்காளி செடியிலையும் நல்லா காய் எல்லாமே கிடச்சிட்ருக்குங்க. பட் வெயில் காலனால வந்து கொஞ்சம் வந்து பரவாயில்ல, ஓகேங்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஒஸ்ட்டுன்னு இல்லை, ஓகேங்கிற மாதிரி வந்து நமக்கு வந்து தொடர்ச்சியாக ஈல்டு கொடுத்துட்ருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம கத்திரி செடி. கத்திரி செடி நல்லா வந்து காய் எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பூவும் பாருங்கள் எந்த அளவுக்கு வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. கத்திரி பிரச்சனையே இல்லைங்க, அவங்களும் நல்லா ஓரளவுக்கு ஈல்டு எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. இந்த கத்திரி செடிக்குள்ளேயும் நான் ஊடு பயிராக வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் அங்கங்கே நான் வந்து ஊனி விட்ருக்கேங்க. நெக்ஸ்ட் நம்மளோட சொரக்காய் செடி. சொரக்காய் வந்து வெயில் டைம்னால அந்தளவுக்கு இன்னும் ஈல்டு வரல. ஒரு காய் ரெண்டு காய் அந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. இந்த டைமில் நான் நிறைய பிஞ்செல்லாம் வச்சுருக்கேன், பார்க்கலாம். பிஞ்சு வேறு கொட்டிடுதுங்க. நம்ம வந்து எதுவும் பண்ணுறதில்ல, இயற்கையாக தான் பண்ணணுமே அப்படின்னு கண்டுக்காம தான் இருக்கும். ஸோ வர வரைக்கும் வரட்டுமே அப்படின்னு நம்ம வந்து நினச்சிக்கிறோங்க. வெண்டையில் மர வெண்டைங்க. மர வெண்டை பொறுத்தளவுக்கு நல்லா சூப்பராக வந்துட்டுருக்குங்க. எனக்கு தெரில, இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து மர வெண்டை தான் நல்லாவே வந்து ஈல்டெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. காயும் ரெகுலராக வந்து கிடச்சிட்ருக்காங்க. பாருங்கள், உள்ளேயும் ரெகுலராக வந்து ஓரளவுக்கு காய் கிடைக்கிறாங்கங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 4 to ஒரு 6 மாதம் பக்கமாக வந்து வெண்டை வந்து தொடர்ச்சியாக வந்து காய் கிடைக்கிறாங்கங்க. ஏற்கனவே இருந்த மர வெண்டையில் நம்ம வந்து விதை எல்லாமே விட்டுருக்கோம். நல்லா முத்தட்டும் அப்படின்னு செடியோடு விட்டுருக்கோம். பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்துட்டுருக்காங்க அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு அந்த செடியோட கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா தலை எல்லாமே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, வந்தாலும் மறுபடியும் விட்டுக்கலாமே அப்படின்ட்டு இருக்கோங்க. இந்த இடத்துல நம்ம வந்து கொத்தமல்லி வந்து விதைச்சிருந்தோம். கொத்தமல்லி வந்து அறுவடை பண்ணிட்டோம், நாட்டு கொத்தமல்லி. இப்போ இந்த இடத்துல மட்டும் மறுபடியும் மேட்டு பாத்தி அமைச்சு இதுக்குள்ளே வந்து கீரை வகைகள், காய்கறிகள் இந்த மாதிரி எல்லாமே மறுபடியும் இந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோங்க. இந்த இடத்துல நம்ம வந்து போட்டிருந்த கத்திரி, அது மிளகாய், அதுக்கப்புறம் தக்காளி எல்லாமே வந்து அறுவடை ஆகிடுச்சிங்க. இந்த டைம் வந்து நம்ம மறுபடியும் ஃபுல்லாகவே வந்து ஓட்டி க்ளீன் பண்ணிட்டோம். இதுக்கு முன்னாடி நான் வந்து மேட்டுப்பாத்தி அமைக்காமல் தான் வந்து நான் போட்டிருந்தேன். இப்போ வந்து நான் மேட்டுப்பாத்தி அமைச்சு இது வந்து ஒரு பாத்தியாக வந்து போட்டுடலாம் அப்படின்ட்டு மேட்டுப்பாத்தியாக போட்டுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒன்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ரெகுலராக நமக்கும் வந்து வெஜிடபிள்ஸ், கீரைகள் எல்லாமே வந்து கிடச்சிட்ருக்கும். இதுக்குள்ளேயும் நான் வந்து என்ன அளவுலாம் போடுறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு எல்லாமே நான் வந்து டைமென்ஷனோடு வந்து அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணுறேங்க. நம்மளோட பவர் வீடர் இருக்குங்க. நம்மளோட பவர் வீடர் மூலிமா நம்ம வந்து ஃபுல்லாகவே இது வந்து களை எடுத்துக்கிறோம். அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் அங்கங்கேயும் நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் செடி எல்லாமே வச்சுருக்கோம். இதுக்குள்ளே மெயினாக நான் வந்து ஃப்ரூட்ஸ் நிறையா வந்து வச்சு விட்றலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா இப்போதைக்கு ஒரு 1 or 2 years மட்டும் தான் இந்த இடத்துல வந்து வீட்டு தோட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு வேறு செட்டப்போடு நான் அடுத்தடுத்து இன்னும் கொஞ்சம் நிறையா அப்டேட்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. இப்போதைக்கு நம்மளோட வீட்டு தோட்டம் அப்டேட்டுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.